அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூல் கரீம், அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, வரலாற்று பக்கங்களில் முக்கியமான ஒரு இடை ஒரு இடத்தை பிடித்த நபி தோழர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை உம்மு அப்து என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடைய மகனாக பிறந்தார்கள். அவர்களுடைய தகப்பனார் அறியாமை காலத்திலேயே மரணத்தை தழுவிவிட்டார்கள். இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ரகசியமாக செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு நபி தோழர். பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான தடைகள் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்த மிக உன்னதமான ஒரு பண்பு என்னவென்றால், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று இந்த திருக்குரான், அல்லாஹ்வுடைய வேதமாக இருக்கக்கூடிய திருக்குரானின் மீது அதிகமான காதல் கொண்டவராக, நேசம் கொண்டவராக திகழ்ந்தார்கள். அந்த குரானை அறிந்து கொள்வதற்கும் அதை ஓதுவதற்கும் அதிகமான நேரத்தை இந்த மார்க்கத்திற்காக, குரானை அறிந்து கொள்வதற்காக தியாகம் செய்த ஒரு நபித்தோழர் தான் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள், இஸ்தக்ரிஉல் குர்ஆன மின் அர்பாத்தின், இந்த குர்ஆனை நீங்கள் நான்கு பேரிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்படக்கூடிய அந்த நேரத்திலே அந்த வஹியை, அந்த குர்ஆனுடைய வசனங்களை எழுத்த எழுதக்கூடிய எழுத்தர்களில் ஒருவராக இருந்த தோழர்கள் சில பேர்தான். அதிகமானவர்களுக்கு எழுத தெரியாது. அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த இறை வசனங்களை கேட்டு மனனம் செய்து கொள்வார்கள், உள்ளத்தில் அதை பதிவு செய்து கொள்வார்களே தவிர எழுதக்கூடிய அளவுக்கு எழுத்தர்களாக எழுத தெரிந்தவர்களாக பல நபி தோழர்கள் இல்லை. அப்ப சில நபி தோழர்கள் மட்டும்தான் எழுத தெரிந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு இறைவசனங்கள் அருளப்படக்கூடிய நேரத்தில் அதை எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், இஸ்தக்ரிஉல் குர்ஆன மின் அர்பாத்தின், நீங்கள் நான்கு பேரிடமிருந்து, நான்கு தோழர்களிடமிருந்து இந்த குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு அதில் முதலாவதாக அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுடைய பெயரை குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து அபு ஹுதைஃபாவுடைய அடிமையாக இருந்த சாலிம் அவர்கள், அடுத்து உபை இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய நபி தோழர், அடுத்து முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர். இந்த நான்கு பேரையும் அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு விட்டு முதலாவது இடத்தை யாருக்கு கொடுக்கின்றார்கள் என்றால் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அம்ர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எப்பொழுது அப்துல்லா இப்னு மசூத் அவர்களுடைய பெயரை முதலாவதாக குறிப்பிட்டார்களோ அதிலிருந்து அந்த அப்துல்லா இப்னு மசூத் அவர்களை நான் நேசிக்கக்கூடியவனாக ஆகிவிட்டேன் என்று இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நம்ம திருக்குரானை எடுத்துக்கொள்ளக்கூடிய யாரிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற பொழுது அதிலே முதலாவது இடத்தை இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்கின்றார்கள். ஏன்? அவங்க இந்த குரானை தெரிந்து கொள்வதில் கற்றுக்கொள்வதில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவங்க சொல்றாங்க, அப்துல்லா இப்னு மசூத் அவங்களே சொல்றாங்க, நான் அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட அத்தியாயங்களை கேட்டிருக்கின்றேன். எழுபதுக்கும் மேற்பட்ட அத்தியாயங்களை, அந்த குர்ஆனுடைய வசனங்களை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து கேட்டிருக்கின்றேன் என்று அப்துல்லா இப்னு மசூத் அவங்க சொல்றாங்க. அப்ப குர்ஆனை அறிந்து கொள்வதில் தன்னுடைய நேரத்தை அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்திருக்கின்றார்கள். எப்படி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய அந்த பொன்மொழிகளை கேட்டுக்கொள்வதற்காக தன்னுடைய நேரத்தை அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதரோடே கழித்தார்களோ, அதுபோன்று இந்த அப்துல்லா இப்னு மசூத் அவர்களும் தன்னுடைய அதிகமான நேரங்களை இந்த மார்க்கத்தை அறிந்து கொள்வதில், இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதில் அல்லாஹ்வுடைய தூதரோடையே தன்னுடைய நேரத்தை அதிகமாக கழித்திருக்கின்றார்கள். அதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த ஒரு நபி தோழர் தான் இந்த அப்துல்லா இப்னு மசூத் அவர்கள். இன்னும் அவங்க சொல்றாங்க, நான் ஒவ்வொரு இறை வசனங்களும் அருளப்படக்கூடிய நேரத்தில் எந்த அளவுக்கு நான் குர்ஆனை அறிந்தவனாக இருந்தேன் என்றால், அந்த குர்ஆன் வசனங்கள் அருளப்படுகின்ற பொழுது அந்த வசனம் எப்பொழுது அருளப்பட்டது என்பது எனக்கு தெரியும். ஒரு இறை வசனம் அருளப்படுகிறது என்றால் அந்த வசனம் எப்பொழுது அருளப்பட்டது அதை நான் அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருந்தேன். அதே போன்று அந்த வசனம் யார் விஷயமாக அருளப்பட்டது. ஒரு குர்ஆனுடைய வசனம் பொதுவாக இந்த குர்ஆன் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் அருளப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இருக்கக்கூடிய நேரத்திலே முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாற்பது வயதாக இருக்கும் பொழுது இந்த குர்ஆன் அருளப்பட தொடங்குகிறது. அருளப்பட தொடங்கிய இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நூத்தி பதினாலு அத்தியாயங்களும் ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அருளப்படாமல் இருபத்தி மூணு ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்றாவது வயசுல மரணித்தார்கள். அதுவரை இந்த குர்ஆனுடைய வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அருளப்பட்டது. தேவைக்கு ஒரு கேள்வி வருகின்ற பொழுது, ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய வகையில் தான் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனுடைய வசனங்களை அருளினான். அப்போ அவ்வப்போது இந்த குர்ஆனுடைய வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அருளப்பட்டது. அதான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, ஒவ்வொரு வசனமும் எப்பொழுது அருளப்பட்டது என்பது எனக்கு தெரியும். யார் விஷயமாக, யார் யாருடைய விஷயமாக இந்த குர்ஆன் அருளப்பட்டது, அதனுடைய வசனங்கள் அருளப்பட்டது என்பதும் எனக்கு தெரியும் என்று சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஒரு குர்ஆனுடைய வசனம் அதை குறித்துள்ள ஒரு விளக்கம் ஒரு ஒட்டகத்தில் பயணித்து செல்லக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு தூரத்தில் ஒருவருக்கு தெரியும் என்றால், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அந்த குர்ஆனுடைய வசனங்கள் தெரியும் என்றால், நான் ஒட்டகத்தில் பயணித்து அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அறிந்து கொள்வதற்காக பயணம் செய்வேன், அதனுடைய சட்டங்களை அதனுடைய விளக்கத்தை அறிந்து கொள்வதற்காக நான் பயணம் செய்வேன் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இப்ப அந்த அளவுக்கு திருக்குர்ஆனின் மீது அதிகம் அன்பு கொண்டவர்களாக, காதல் கொண்டவர்களாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் திகழ்ந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குர்ஆனுடைய வசனங்களை அன்றைய காலகட்டத்தில், ஆரம்ப காலத்தில் இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்தில் கடுமையான எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு என்றால், ஏகத்துவ கொள்கையை பகிரங்கமாக ஒருவர் சொல்வார் என்றால் அந்த மக்கத்து குஃபார்களால் தாக்கப்படுவார்கள், கொலை வெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள், சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அதுபோன்று இந்த குர்ஆனுடைய வசனங்களை யார் பகிரங்கமாக ஓதுறாங்களோ அவங்களும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. அந்த குர்ஆனுடைய வசனங்கள் குஃபார்கள் கேட்டார்கள் என்றால் சும்மா விட மாட்டாங்க. யார் ஓதுறாங்களோ அவர்களை கடுமையான அளவுக்கு தாக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் அந்த குஃபார்களுடைய நிலை இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், இந்த குர்ஆனுடைய வசனங்களை பகிரங்கமாக அந்த குஃபார்களுக்கு முன்னால் அவர்கள் கேட்கக்கூடிய வகையில யார் ஓதுவதற்கு தயார்?
யாராவது ஓத தயாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடிய நேரத்துல அப்துல்லா இப்னு மசூத் அவங்க சொல்றாங்க, நான் ஓதுகிறேன். அந்த குஃபார்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்களை நான் ஓதுகிறேன், பகிரங்கமாக ஓதுகிறேன் என்று சொல்கின்றார்கள். அப்பொழுது மற்ற நபித்தோழர்கள்லாம் வேண்டாம், நீங்க வேண்டாம், நீங்க ஓதினீங்கன்னா நீங்க ஒரு அடிமை பெண்ணுடைய மகன், உங்களை சும்மா விடமாட்டான், கடுமையான அளவுக்கு தாக்குவாங்க. எனவே அவர்கள் யாரை மதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட குலத்தாரை சார்ந்த, அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்த ஒருவர் அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதட்டும் அப்படி மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க. இல்லை இல்லை நான் தான் ஓதுவேன்னு சொல்லி இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் காலை பொழுதுல மக்காவுல அந்த காபாவுக்கு பக்கத்துல இறை மறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. காலை பொழுது சுபுகு நேரம். அப்ப அந்த நேரத்துல அப்துல்லா இப்னு மசூத் என்ன செய்யறாங்கன்னா பகிரங்கமாக சத்தமிட்டு குர்ஆனை வந்து ஓதி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஓதக்கூடிய நேரத்துல அவங்க குஃபார்கள் எல்லாம் என்ன இந்த அப்துல்லா இந்த உம்மு அப்துடைய மகன் என்ன சொல்லி கொண்டிருக்கின்றார், என்ன ஓதி கொண்டிருக்கிறார் என்று கேட்கின்றார்கள். கொஞ்சம் செவிதாழ்த்தி அதை கேட்கக்கூடிய நேரத்துல முகம்மதுக்கு அருளப்பட்ட அந்த வசனங்களை இவர் ஓதி கொண்டிருக்கிறாரா, நமக்கு முன்னால் நாம் கேட்கக்கூடிய வகையில அந்த குர்ஆனுடைய அந்த முகம்மதுக்கு அருளப்பட்ட அந்த வசனங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வந்து அவரை அடிக்கிறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவர்களை வந்து தாக்குகிறார்கள். அப்போ மற்ற சஹாபாக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாக்கி கொஞ்ச நேரத்தை விட்டுட்டு இவங்க அப்துல்லா பின் மசூதை வந்து அந்த நபித்தோழர்களை நோக்கி திரும்பி பார்க்குறாங்க. முகத்தில் அப்படியே ரத்தம் வழிந்து ஓடுகிறது. அந்த தாக்கிய காரணத்தினால அவர்களுடைய உடம்பிலே முகத்திலே காயம் ஏற்பட்டு அதனால் ரத்தம் வழிந்து ஓடுகிறது. அப்ப இப்படி குர்ஆனுடைய வசனங்களை அந்த குஃபார்களுக்கு முன்னால் பகிரங்கமாக ஓதிய காரணத்தினால் அடி உதைக்கு ஆளாகின்றார்கள். இப்படிப்பட்ட அளவிலும் இந்த மார்க்கத்திற்காக, இந்த குர்ஆனுக்காக அப்துல்லா பின் மசூத் அவர்கள் தியாகம் செய்த நிலையை பார்க்கின்றோம். இப்படி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை அறிந்து கொள்வதில் நாம இன்னைக்கு சில குர்ஆன் வசனங்களை ஓதுகிறோம். அதனுடைய பின்னணியை, அது எப்பொழுது அருளப்பட்டது, அது யார் விஷயமா அருளப்பட்டது என்று அந்த பின்னணியோடு மக்களுக்கு விளக்கம் சொல்கிறோம். அதுக்கெல்லாம் காரணமாக இந்த இந்த அப்துல்லா இப்னு மசூத் அவர்கள் திகழ்கின்றார்கள். அப்ப இதையெல்லாம் நாம நம்முடைய வாழ்க்கையில் நாம எந்த அளவுக்கு இருக்கிறோம், இந்த குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறது. இன்னைக்கு குர்ஆனை வந்து நாம அதை விட்டு மிக மிக தூரத்தில் இருக்கின்றோம். இன்னைக்கு பள்ளிவாசல்களுக்கு வந்தாலும் கூட குர்ஆன்கள் இருக்கின்றது, எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஓதுகிறோமா? அதுக்காக நேரத்தை ஒதுக்குகிறோமா? வீட்டில் குர்ஆன் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுடைய வீடுகளை நீங்கள் மண்ணறைகளாக ஆக்கி விடாதீங்க, இறந்தவர்களை அடக்கக்கூடிய இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், உங்களுடைய வீடுகளில் நீங்க குர்ஆனை ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாம வீடுகளை தினந்தோறும் குர்ஆனை ஓதுகிறோமா? நம்முடைய வீடுகளில் எல்லாம் வீணான காரியங்கள், பெரும்பாலானவருடைய வீடு எப்படி இருக்கிறது? எந்த நேரம் பார்த்தாலும் சீரியலும் பாட்டுக்களும் இப்படிப்பட்ட நிலையில் தான் வீடுகள் இருக்கிறது. இறை அந்த இல்லங்களை இறை இல்ல அதாவது இறைவனை நினைவு கூறக்கூடிய இல்லங்களாக, திருக்குரானை ஓதக்கூடிய இல்லங்களாக நாம் வைத்திருக்கிறோமா? திருக்குரானின் மீது அதிகமான அன்பு கொண்டவர்களாக நாம் இருக்கிறோமா? குரானுடைய வசனங்களை எடுத்து அதை படித்து அதனுடைய பொருளை அறிந்து அதனுடைய விளக்கத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா? அந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று குரானின் மீது, குரானுடைய அந்த வசனங்கள் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக திகழ்ந்திருக்கின்றார் என்பதை நம்ம பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையில இன்னும் நாம படிப்பினை பெறக்கூடிய சில தகவல்கள் இருக்கிறது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளை வரக்கூடிய வாரங்களை அறிந்து கொள்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.